உலகெங்கும் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல்லவர்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து செட்டப் பாக்ஸஸ் யூஸ் பண்ணுறவராக இருந்தால் டாடா ஸ்கை, ஏர்டெல் இல்லை வீடியோகான் D T H போன்ற செட்டப் பாக்ஸஸோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் இப்போ ரீசெண்டாக கொடுத்துருக்க செட்டப் பாக்ஸஸ் நீங்கள் யூஸ் பண்ணிருக்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா வந்து ஆறு பிரைவேட் நெட்ஒர்க்ஸ், ஒரு கவர்மெண்ட் நெட்ஒர்க்ஸ், இதில் ஏதாவது ஒன்று தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதா இருக்கணும். ஸோ நான் பர்சனலாக யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வந்து டாடா ஸ்கை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கான சிக்னல் ரிசீவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மேலே வச்சிருக்கேன் இல்லையா. ஸோ இந்த சிக்னல் ரிசீவரில் தான் நமக்கு வந்து விஷயமே இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி கரெக்டாக எக்ஸாக்டாக நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி பிக்சரைசேஷன் நமக்கு வந்து இங்கே வந்து கிடைக்கும். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி தேர்ட்டி செகண்டுக்குள்ள அது கரெக்டாக மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணிட்டு அது டைரக்ஷன் எக்ஸாக்டாக எப்படி வைக்கிறாங்க, எப்படி சிக்னல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபைன் பண்ணி ஃபைன் பண்ணுறாங்க போன்ற எல்லா விஷயங்களையும் நம்ம டேரெக்டாக போய் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வந்து போய் பார்த்துடலாம். ஸோ இதை தவிர்த்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி பேண்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, எத்தனை நெட்ஒர்க்ஸ் இருக்குது, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஆங்கிள்ஸில் வைக்கிறாங்க போன்ற விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸ் நான் வந்து கொடுக்குறேன். சிம்பிளாக இப்போதைக்கு அவங்க வந்து எப்படி இந்த இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணாங்க அப்படின்னு மட்டும் இப்போ நம்ம லைவாக போய் பார்க்கலாம்.
ஸோ இங்கே வந்து பாருங்கள், டாடா ஸ்கை வந்து அவர் வந்து ஃபிட் பண்ணி வச்சுட்டாரு. இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணி அவர் என்ன பண்ணணும்னா அதோட சிக்னல் ஸ்ட்ரென்த்தை வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ மோஸ்ட்லி டாடா ஸ்கை மட்டும் கிடையாது, ஏர்டெல், வீடியோகான், D T H எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி ஈச் சைட் பார்த்து பார்த்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள், அதோடைய ஒயர் வந்து நம்மளுக்கு வந்து செட்டப் பாக்ஸ் வருது இல்லையா, அந்த ஒயரில் பார்த்தீங்கன்னா இந்த சேட்டலைட் ஃபைண்டர் அப்படின்வாங்க. ஸோ இதை வந்து கனெக்ட் பண்ணிட்டு அவர் சிக்னல் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டு இருக்காரு.
நான் அட்ஜஸ்ட் பண்ணுறேன் அதை
ஆ, எவ்வளோ வரணும்? ஃபுல்லாக வரணுமா அது?
அந்த எந்த அளவுக்கு இந்த இடத்துல வருமோ நம்ம சூஸ் பண்ணணும்.
ம்
இப்போ முன்னாடி செவன்ட்டி தானே வந்தது, இப்போ ஒரு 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 அஞ்சு நிமிஷத்தில் நம்ம என்னென்ன பார்க்கணுமோ பார்க்கலாம், எது எதில் வருதுன்னு பார்க்கலாம்.
ம் ம்
அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே நம்மளுக்கு தேவையான குவாலிட்டி சிக்னல்ஸ் வந்து கிடைச்சிருச்சு, இருந்தாலும் மேக்ஸிமம் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளுக்கு சிக்னல்ஸ், அது ஸ்ட்ரென்த், சிக்னல் ஸ்ட்ரென்த் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணணும் அப்படின்றாரு.
இங்கே இருக்கிற இடத்துல எந்த அளவுக்கு சிக்னல் வருதுன்னு நம்ம செக் பண்ணிக்கலாம்.
ஆ செக் பண்ணிக்கணும். ஆமாம்,
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எந்த அளவுக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணாலும் எயிட்டிக்கு மேலே தாண்ட மாட்டேது. எயிட்டி எயிட்டி ஒன் இதுதான் மேக்ஸிமம் ஸ்ட்ரென்த் சிக்னல் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஏரியாவில் கிடைக்குது. ஸோ டாடா ஸ்கை பொறுத்தவரையில் ஃபஸ்ட்டு வந்து இன்சாட் ஃபோர் ஏலேருந்து சேட்டலைட்லேருந்து சிக்னல்ஸ் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஜிசாட் டென்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து சிக்னல்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்பவுமே டாடா ஸ்கை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வந்து எயிட்டி த்ரீ டிகிரி லாங்கிடியூட்டில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாக்ட் சிக்னல்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு.
ஓல்டு ஃப்ரீக்வன்சியில் வந்து ஹண்ட்ரட் நைன்ட்டி நைன் அப்படி டச் ஆகும் ஓல்டில்.
ஓல்டு. ஆ
இப்போ ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் முன்னாடி மாற்றிட்டாங்க.
ஆ
அந்த ஃப்ரீக்வன்சியில் வந்து ரொம்ப கம்மியாக
எயிட்டி ஒன்று எயிட்டி த்ரீல தான் வருது ரெண்டுமே ஸ்ட்ரென்த் குவாலிட்டி.
ஆமாம், ம்
இப்படி வந்தால் போதும்.
போதும். செவன்ட்டி செவனே பெஸ்ட்டு.
ஆ
ஆ செவன்ட்டி செவன் அதே விட்டுட்டோம்னா காற்று இப்போ காற்றடிக்குதுல்ல, இப்போ என்ன ஆகும், செவன்ட்டி செவன்ன்றது பத்து பர்சன்ட் கம்மியானாலும் சிக்ஸ்டி ஃபோர் வந்துடும்ல.
ம் ம். ஓ,
அப்போ பிக்சர் கிளாரிட்டி கம்மியாகும். இப்போ எயிட்டி நைன்ட்டி, இப்போ எயிட்டி எயிட்டி த்ரீ வச்சுட்டோம்.
கம்மியாகும். இப்போ மழை வர சீசனுக்கு இது மாதிரி சீசனில் வந்து சிக்னல் குவாலிட்டி இன்னும் குறையும் குறையும்.
ஆ அப்போ வந்து சிக்னல் ரொம்ப எழுபதுன்றது நாற்பதாயிடும்ல.
ஆமாம்.
இப்போ எண்பதுன்றது நாற்பதானா கூட ஆகாது, நாற்பது ஆகாது. அதனால் ஒரு சிக்ஸ்டி செவன் சிக்ஸ்டி செவன்ட்டியில் இருக்கும் வந்துடும்.
அந்த மீட்ரு பேர் என்ன பேர்?
இந்த சேட்டலைட் டிஜிட்டல் மீட்டர் தான் satellite finder, find satellite finder.
Satellite finder. ம்.
இந்த டைரெக்ஷனில் தான் இது வரும்.
டைரக்ஷன்.
இது இருந்து ஒரு புள்ளி இப்படி போனாலும் சிக்னல் கம்மியாகும், இப்படி போனாலும் கம்மியாகும். இதில் தான் இருக்கும்.
ஓ
இதான் இது வந்து டாடா ஸ்கை எப்போவுமே இந்த இதில் இருக்கும். வீடியோகான் பார்த்தீங்கன்னா ஆக்னேயத்தை மட்டும் தான் பார்ப்போம் நல்லா.
ஓ, அது இந்த டைரக்ஷனில் இருக்குது அது.
இந்த டைரெக்ஷன் இருக்குது. ஏர்டெல் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும், ஈஸ்டே பார்க்கும், ஃபுல் அண்ட் ஃபுல் ஈஸ்ட்டு பார்க்கும்.
ஆ. ஓ. ஆ.
சன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் வீடியோகானுக்கும் சன்னுக்கும் சென்டரில் அப்படி ஒரு மாதிரியாக இருக்கும்,
ஓஹோஹோ, ஒவ்வொன்றும் ஒரு டைரக்ஷனு.
ஒரு டைரெக்ஷனில் இருக்கும். ஈஸ்ட்டு வந்து ஆக்சுவலி இதுதான் கிராஸ் தான் ஈஸ்ட்டு.
ஆமாம்
நமக்கு நம்ம என்ன சொல்கிறோம், இப்படி தான் ஈஸ்ட்டுன்றோம் நம்ம.
ஆமாம்.
ஆனால் கிடையாது, நமக்கு ஈஸ்ட்டு வந்து இதுதானே.
ஆ. ஓ.
கடல் எப்படி இருக்குது நமக்கு, இதுதானே போகுது. கடல் இப்படி ஸ்ட்ரைட்டாக இல்லையே நமக்கு, இதுதானே ஈஸ்ட்டு.
ஆ.
அப்போ இதுதானே நமக்கு வெஸ்ட்டு வருது, கரெக்டா?
ஆமாம். ஈஸ்ட்டு வெஸ்ட் இப்படி வரும். ஆ.
இதுதான் நார்த் இந்தியா, இப்படி தான் போகும் நார்த் இந்தியா, இப்படி தான் போகும்.
இப்படி போ. ஆ ஆ.
தவிர நம்ம என்ன செய்யறோம், இது நார்த் இருக்கிறோம்.
ஆமாம்.
ஆனால் குறிப்புக்கு ஆனால் கிடையாது. டைரக்ஷன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கு நார்த்து. இதான் இந்த மேலே தான் நார்த்து, வெஸ்ட்டு இதுதான் நார்த்து வரும்.
நம்ம டைரெக்ஷனில் பார்த்தா தான் அது வந்து எப்படி கரெக்டாக வருது அப்படின்னு நமக்கு தெரியும்.
கரெக்டாக இருக்கும். அங்கே போய் அங்கே பல.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தாச்சா? ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி இப்போ அவங்க வந்து பயன்படுத்திட்டு இருந்த ஓல்டு மெத்தடோட கம்பேர் பண்ணும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வந்து பண்ணி முடிச்சிடறாங்க. ஸோ சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சேட்டலைட் ஃபைண்டரை வச்சுட்டு ஒரு எயிட்டி எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு வந்து சிக்னல் கிடைச்சாலே போதும். ஒருவேளை மழை இது மாதிரி விஷயங்கள் வரும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் இவ்வளோ இருந்தால் கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்னல் இருந்தால் போதும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து லைன் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது உள்ள அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து எப்படி தோணுச்சு கீழே கமெண்ட் செக்ஷன் மறக்காம கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். அதுவே உங்களுக்கு வீடியோ நான் உங்களுக்கு நன்றி, வணக்கம்.
Have you ever felt?
Are you listening? Damn. Uh.